அனைவருக்கும் வணக்கம். நல்லவராய் நாம் இருப்போம், நல்லவையே நாம் செய்வோம். நான் டி லவகிஷோர், முத்துத்தேவர் முக்குலத்தோர் மேல்நிலைப் பள்ளியில் 9ஆம் வகுப்பு பயில்கிறேன். இன்று திருப்புகழ் என்ற பாடலை அருணகிரிநாத பெருமான் முருகருக்காக பாடியுள்ளார். அப்பாடலில் பக்கரை விசித்ரமணி என தொடங்கும் ஒரு பகுதியை நாம் பார்க்கவிருக்கிறோம். பக்கரை விசித்ரமணி பொற்கலனை இட்ட நடை பக்ஷியெனும் உக்ரதூர கமுநீப பக்குவமலர்த்தோடையும் அக்குவடு பட்டொழிய பட்டுருவ விட்டருள்கை வடிவேலும் திக்கதும திக்கவரு குக்குடமும் ரட்சைதரு சிச்சடியும் முற்றிய பனிருதோளும் செய்ப்பதியும் வைத்துயர்த்திருப்புகழ் விருப்பமோடு செப்பன என கருள்கை மறவேனே. இக்கவரை நற்கனிகள் சர்க்கரை பருப்புடனே எட்பொறி ஆவற்றுவரை இளநீர்வன் எச்சில் பயரப்பவகை பச்சரிசி பிட்டுவெள ரிப்பழமிடிப்பல்வகை தனி மூலம் மிக்கடி சிற்கடலை பச்சனமெனக்கொளொரு விக்கினச மர்த்தனெனும் அருளாழி வெற்ப குடி லட்சடில விற்பரமரப்பரருள் வித்தக மறுப்புடைய பெருமாளே வித்தக மறுப்புடைய பெருமாளே ஏ வித்தக மறுப்புடைய பெருமாளே. நன்றி.